Hello friends, welcome to my channel Bad Guy My Boss episode 9. Episode 9ஓட ஸ்டார்டிங்கில் அப்படியே தீட்டி உட்காந்து அங்கே நம்ம எலிஸோட கம்ப்யூட்டரில் இருக்க எல்லாத்தையும் காப்பி பண்ணுறக்காக பாஸ்வேர்ட் போட்டுட்ருக்கான். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சார் போட்டு என்ட்ரு கொடுத்தா அது ஓப்பன் ஆகவே மாட்டேங்குது, அப்படியே ஸ்டக்காகி நிற்கிது. என்னடா இது சேம் பாஸ்வேர்டுன்னு சொன்னானே மாற்றிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்ருக்கான். சேம் டைம் ஒருத்தர் அப்படியே பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு அங்கே அப்படியே ஸ்லோ மோஷனில் நடந்து வர்றதை காட்டுறாங்க. இங்கே இவன் பாஸ்வேர்டு என்னவா இருக்கும்னு திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். ஒருவேளை பாஸ்வேர்டை மாற்றிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க அந்த பர்சன் அப்படியே ஆஃபீஸில் லிஃப்டில் ஏறி ஒரு ஒரு இடத்துக்கும் ஸ்லோ மோஷனில் நடந்து வராங்க. காலை மட்டும்தான் காட்டுறாங்க, யாருன்னு காட்டல. ஸோ அதுக்கப்புறம் மொபைலில் பேட்டோட அந்த ஒரு ஐடென்டி கார்டு இருக்குது. ஸோ அந்த கார்டை வச்சு தான் அவள் அதில் இருக்க ஏதாவது ஒன்று தான் பாஸ்வேர்டாக இருக்கும்னு சொல்லி ட்ரை பண்ணி போட்டுகிட்டே இருக்கான். அட்டம் பண்ணிகிட்டே இருக்கான். பட் எதுவுமே ஓப்பன் ஆகலை. சே என்னது, ஏன் அவன் மாற்றிட்டானா, நானும் எல்லாமே ட்ரை பண்ணுறேன் ஓப்பனே ஆக மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி தீட்டி அப்படியே அதை பார்த்துட்டே இருக்க இந்த பர்சன் ஒரு ஒரு பக்கமாக அப்படியே ஸ்லோ மோஷனில் வந்துக்கிட்டே இருக்க அப்படியே கால்லேருந்து காட்டுறாங்க. பட் மூஞ்சியை மட்டும் காட்டலை. அப்புறம் இவனும் எல்லாமே ட்ரை பண்ணிட்டுருக்க திடீர்னு அந்த பர்சன் உள்ள வர ஹான்னு சொல்லி பயந்துட்டான். நீதானா, ஆல்மோஸ்ட் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்குது அப்படின்னு சொல்ல அங்கே இருக்கிறது அந்த தீரனை தான். தீ அப்படியே இவன் பக்கத்தில் வரான். க்ளோஸ்அப்பில் வந்து என்னாச்சு, உன்னால் ஓப்பன் பண்ண முடியலையான்னு சொல்லி கேட்க, ஆமாம் நான் அந்த பேட்டோட பாஸ்வேர்டு தான் போட்டேன், எல்லாமே போட்டேன், பட் ஓப்பன் ஆக மாட்டேங்குது, என்னன்னு புரியல, அவன் ஏதோ மாற்றிட்டான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகே கண்டிப்பாக அவன்கிட்டேருந்து சீக்கிரம் நீ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அவன் ஒரு லூஸு, அவன் ஒரு இடியட், அவன்கிட்ட என்ன பேசினாலும் நம்பிடுவான், வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி தீட்டி சொல்ல, அதை கேட்டவுடனே தீரனை சரி ஓகே அப்போ உனக்கு ரிவார்ட் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்ல அப்படின்னு சொல்ல, நீ டெடிகேட் பண்ணி ஒர்க் பண்ணுறீல உனக்கு ஒரு சூப்பர் ரிவார்டு இருக்குன்னு சொல்ல, இங்கேயான்னு சொல்லி கேட்க, ஆமாம் இந்த ரூமு நமக்கு சொந்தமாகறதுக்கு முன்னாடியே இதை யூஸ் பண்ணால் நல்லா தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க என்ன சொல்கிறேன்னு சொல்லி கேட்க அவனும் தலையாட்டுறான். அப்புறம் சார் அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்க கிஸ் அப்படியே டீப்பாக போயிட்டே இருக்குது. சேம் டைம் அடுத்த மார்னிங் பேட் வந்துகிட்டே இருக்க, பேட் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு நானும் வரேன்னு சொல்லிட்டு தீட்டி அப்படியே வர, ஓ அப்படியா நல்ல வேளை தனியாக போகணுமே நினச்சேன் நீ வந்துட்ட அப்படின்னு சொல்ல, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க கரெக்டாக எலிஸ் அங்கே வரான். எலிஸ் குட் மார்னிங் மிஸ்டர் எலிஸ்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி தீட்டியை மட்டும் பார்த்துட்டு எனக்கு காஃபி வேணும் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போக இவனுக்கு டென்ஷனாக இருக்குது. என்னாச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்களான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அவர்கிட்ட பேச பிடிக்கல அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அப்படியே திரும்பி நின்றுக்கிறான் நம்ம பேட்டு. அவன் சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு வேகமாக போக இவங்களுக்கு இதே வேலைங்கிற மாதிரி தீட்டி சிரிச்சுட்டே போக அதுக்கப்புறம் அவனுக்கு காஃபி கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கான். ஒரு மாதிரி இருக்குது தீட்டியோட ஃபேஸு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி பேட்டு கேட்க, அதுக்கு தீட்டி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே அவனோட சேரில் வந்து உட்கார, ஏய் உன் ஃபேஸே ஒரு மாதிரி இருக்குது சொல்லுன்னு சொல்ல, அது மிஸ்டர் எலிஸை பற்றி தான், அவர் என்கிட்ட ஏதோ சொல்லிகிட்டே இருந்தார், பட் நான் அதுக்கு சரியாக கேட்கல, ஸோ அப்டேட் பண்ண சொன்னார், அவரோட கம்ப்யூட்டரோட பாஸ்வேர்டு எனக்கு இன்னும் தெரியல, அதான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன்னு சொல்ல, ஓ அவ்வளோதானா, மோஸ்ட்லி அவரோட கம்ப்யூட்டர் வந்து அவர் யார்கிட்டையும் யூஸ் பண்ண விட மாட்டார், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு பாஸ்வேர்டு தானே வேணும், நீ அதை பற்றி கவலைப்படாத, என்கிட்ட பாஸ்வேர்டு இருக்குது, நானே உனக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்ல, உண்மையாவா, வெயிட் பண்ணுன்னு சொல்லி மொபைல் எடுத்து வேகமாக பாஸ்வேர்டை டைப் பண்ணி அப்படியே தீட்டிக்கு அனுப்புகிறான். தீட்டி அதை வாங்கிட்டு வில்லத்தனமாக சிரிச்சுட்டு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு பேட்டை பார்த்தா பேட் அப்படியே உட்காந்து வாக் பண்ணிட்டுருக்கான். அவனை பார்த்துட்டு இவன் சரி அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக முறைச்சிட்டே இருக்கான். பாஸ்வேர்டு யார்கிட்டையும் கொடுத்துடாத சரியா, அவரோட கம்ப்யூட்டர் ரொம்ப ப்ரொடக்டிவானது, அதில் நிறைய ஸ்டப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஓகே ஓகே நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வில்லத்தனமாக காமெடி பீஸ் மாதிரி பேட்டை பார்த்துட்டு இவன் சிரிச்சிட்ருக்க, பேட் அதெல்லாம் கண்டுக்கல, சார் பாட்டுக்கு ரொம்ப பிஸியாக அப்படியே ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் ஈவினிங் ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டுருக்காங்க, தீட்டியும் பேட்டும். ஒரு முக்கியமான ஒர்க் இருக்குது, இதை மெட்டீரியல்ஸ் எல்லாம் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதியிருக்கு, இதை எடுத்துகிட்டு நீ அங்கே போய் அதாவது ஃபீல்டில் போய் ஃபில் பண்ணிட்டு வான்னு சொல்ல, நான்லாம் சைட்டுக்கு போக முடியாது, என்னாலாம் போக முடியாதுன்னு பேட்டை சொல்கிறான். ஏன் போக முடியாது? ஹலோ நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, இது பிரேக் டைம், நாளைக்கு காலையில் வேணால் நான் போகிறேன், இப்போ போக மாட்டேன்னு சொல்ல, எனக்கு இப்போ இந்த ஒர்க்கை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எலிஸ் சொல்கிறான். சாரி நீங்கள் சொல்கிற வேலை என்னால் பண்ண முடியாது, நாளைக்கு பண்ணுறேன்னு சொல்ல, நான் சொன்னால் அதை கேட்கவே மாட்டியா அப்படிங்கிற மாதிரி எலிஸ் கத்துறான். கேட்க மாட்டேங்கிற மாதிரி முறைச்சிட்டே பேட் இருக்க, நான் போகிறேன் அப்படின்னு திட்டி சொல்கிறான். ஒன்றும் தேவையில்லை திட்டி, இது பிரேக் டைம், நம்ம பிரேக் எடுக்க வேண்டியதுன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தீட்டி சொல்கிறான். உடனே எலிஸ் சொல்கிறான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அவர் ரொம்ப டெடிக்கேட்டடாக என்கிட்ட ஒர்க் பண்ணுறாருல, அதனால் அப்படித்தான் இருப்பாருங்கிற மாதிரி. எலிஸ் அப்படி பேட்டை பார்த்து ஒரு மாதிரி ஜாலியாக பேச, அதுக்கப்புறம் ஃபைல் எடுத்து இந்த புடி அப்படிங்கிற மாதிரி தீட்டி கையில் கொடுக்க, சரி சார் நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். நீ எப்படி தனியாக போவ, வா நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்ல, நீ தான் இவனுக்கு எடுக்கிறது, அவர் சொல்கிற ஒர்க்கெல்லாம் பண்ணாத, பரவாயில்ல விடு, எப்படி நான் பண்ணி தானே ஆகணும், ஒரு நாள் இந்த வேலையை விட்டு போகும்போது நான் தானே இங்கே இருப்பேன், பார்த்துக்கிறேன்னு சொல்ல, வா ஃப்ரண்ட் டோர் வரைக்கும் நான் ட்ராப் பண்ண வரேன்னு சொல்லிட்டு பேட் அப்படியே தீட்டியை கூப்பிட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக நைட் ஆகிடுச்சு போல். அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வர சைட்லேருந்து கரெக்டாக அங்கே தீட்டி வரான். எலிஸ் ஆப்போசிட்டில் வர, மிஸ்டர் எலிஸ், தீட்டி என்னாச்சு ஒர்க்கெலாம் முடிச்சிட்டியா? நீங்கள் கொடுத்த ஒர்க் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன், இந்தாங்க ஃபைலுன்னு சொல்லி கொடுக்க, ஓகே thanks, அப்புறம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நீ பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்க, உன்னை பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ரொம்ப thank you sir அப்படின்னு சொல்ல, அப்புறம் நான் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஃபினிஷ் பண்ணி படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் சொல்கிறேன், நான் உங்களை ட்ரா பண்ண வரவா? இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பார்த்துக்கலாம், எப்படியும் பேட் இந்த வேலையை விட்டு போனதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு நீ தானே இருக்கணும், அவன் ரொம்ப நாள் இங்கே ஒர்க் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன், அவன் அவன் வேலையை விடலாங்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கான், பரவாயில்ல அவன் போனால் அவனோட இடத்துக்கு நீ கரெக்டாக ஃபிட் ஆவேன்னு சொல்ல, சார் நீங்கள் உண்மையாக தான் சொல்கிறீங்களா, பேட் ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஒர்க் பண்ணிகிட்ருக்கான்னு சொல்ல, ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணுறான், நான் அவனை டிபெண்ட் பண்ணி இருக்கேன்னு அவன் நினைக்கிறான்ல, அதெல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே எலிஸ் அந்த பக்கம் போக அப்பா அப்படிங்கிற மாதிரி தீட்டிக்கு ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்குது. அதுக்கப்புறம் தீட்டி கரெக்டாக எலிஸோட ரூம்குள்ளே வரான். அவனோட கம்ப்யூட்டர் ஆன் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பாஸ்வேர்டு வந்து வாங்கியிருப்பான்ல நம்ம பேட்டிக்கிட்டேருந்து, ஸோ பாஸ்வேர்டை போட்டு கம்ப்யூட்டர் சார் அப்படியே ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. எல்லாத்தையும் காப்பி பண்ண ஆரம்பிக்கிற ஒரு பென் ட்ரைவில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கார் பார்க்கிங்க்கு சீக்கிரம் வந்துரு, நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்கிற மாதிரி தீரணைக்கு ஃபோன் பண்ணி அவன் சொல்கிறான். ஆ ஓகேன்னு அவனும் ஃபோனை கட் பண்ண, சரி ஓகே எல்லாத்தையும் முடிச்சாச்சுன்னு சொல்லி வேகமாக அந்த பென்ட்ரைவ் எடுத்துகிட்டு வர கார் பார்க்கிங்கில் தீரணை நின்றுட்டுருக்கான். இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்க, சரி ஓகே வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, இல்லை இல்லை நான் இன்னும் அங்கே ஒர்க்கெல்லாம் முடிக்கல, என்னோடய ஸ்டப்ஸ் எதுவுமே நான் எடுத்துகிட்டு வரல, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரேன், இது எலிஸோட கம்ப்யூட்டர்லேருந்து இன்ஃபர்மேஷன், ஸோ இது ரொம்ப பத்திரம் அப்படின்னு சொல்ல, கிட்ட வா அப்படின்னு சொல்ல அப்படியே தீட்டி பக்கத்தில் போக அவன் கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணுறான். இது வெறும் டெபாசிட் தான், நீ காண்டோக்கு வா, அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தீரனை அப்படியே பார்த்துட்டே சிரிக்கிறான். அதை பார்த்துட்டு தீட்டி சரி ஓகேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரூமுக்கு வந்து பார்க்குறான். அங்கே ஓடி வந்து பார்த்தா அங்கே பேட்டும் எலிஸும் அப்படியே கையை கட்டிட்டு நின்றுட்டுருக்காங்க. இதை பார்த்தோன்னே தீட்டிக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அது அது நீங்கள் ரெண்டு பேர் எப்போ வந்தீங்க இங்கே அப்படிங்கிற மாதிரி தீட்டி கேட்க, அதுவா நாங்கள் எப்போ வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நீயா எல்லாத்தையும் சொல்ல போறியா இல்லை என்ன பண்ண போறேங்கிற மாதிரி எலிஸ் கேட்குறான். நான் என்ன சொல்கிறது, என்ன பேசுகிறீங்க நீங்கள், ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி தீட்டி எப்படி பார்த்துட்டே இருக்க, நான் உன்னை எவ்வளோ நம்பினேன்னு தெரியுமா, நான் உன்னை என் ஃப்ரெண்டை மாதிரி நினச்சேன், ஆனால் நீ என்னை இப்படி ஏமாத்துவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். என்ன சொல்கிறீங்க, நான் எதுவும் பண்ணவே இல்லை, என்னை நம்புங்க, நான் எந்த தப்பு பண்ணலன்னு சொல்ல, முதல்ல அமைதியாரு, நீ பண்ண எல்லாத்தையுமே எங்களுக்கு தெரியும், நான் உன்னை நினச்சி எவ்வளோ கவலைப்படுறேன்னு தெரியுமா, ச்சே உன்னை போய் நம்பினேன் பாருடா அப்படிங்கிற மாதிரி இருக்கான். உன்னை ரொம்ப ரொம்ப நம்பினேன், அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், அதை என் கண்ணில் நானே ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. அதாவது பேங்க் கிட்ட சொல்லிட்டு போனதுக்கப்புறம் எப்படியாவது எலிஸை பார்க்கறக்காக எலிஸோட வீட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கான். பட் எலிஸை ரொம்ப ட்ரிங்க் பண்ணிவிட்டு ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறான். டென்ஷன் ஆகிட்டு உள்ளே வந்துட்டு ஏன்டா ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிற மாதிரி கேட்க, எனக்கு பேச வேணான்னு தோணுச்சு, யாரோ ஒருத்தவங்க அவங்க எக்ஸ் கூட போகணும்னு நினைக்கிறாங்கல்ல அதனால அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி எலிஸை பார்த்து கேட்டுட்டு சைல்டிஷாக பிஹேவ் பண்ணாதீங்கன்னு சொல்ல, ஓ என்ன சொல்கிற, நீ என்ன மீன் பண்ணுறேன்னு சொல்லி கேட்க, நான் உங்ககிட்ட பேசணும், பேங்க் கிட்டலாம் நான் போக மாட்டேன், உங்களுக்கு திருப்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதை பற்றி எனக்கு எதுவும் தேவையில்லைன்னு சொல்ல, நான் முக்கியமாக ஒன்று பேசணும், அதுக்காக தான் இங்கே வந்தேன். அப்படி என்ன முக்கியமாக பேச போகிற, மிஸ்டர் தீரனையும் தீட்டியும் ஒன்றா இருக்காங்க, ரெண்டு பேரும் கப்பிள்ஸ்னு சொல்ல, என்னது அவன் ஸ்பையை வச்சு என்னை வாட்ச் பண்ணுறேன்னா இன்றைக்கி அவனேன்னு சொல்லி வேகமாக போக, இப்போ எங்கே போகிறீங்க, ஆக்ஷன் எடுக்க போகிறேன்னு சொல்ல, முதல்ல அமைதியாக இருங்க, எந்த எவிடன்ஸும் இல்லாமல் அவங்கள பற்றி நம்ம எதுவும் பேச முடியாது, நமக்கு ஏதாவது எவிடன்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்ல, எலிஸ் அதை கேட்டுட்டு அப்படியா சரி நீ சொல்கிறது கரெக்டு தான், எவிடன்ஸை நம்மளே கண்டுபிடிச்சிடலாம், கையும் களவுமா பிடிச்சாதான் எதுவாக இருந்தாலும் ஈஸியாக ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்ல, ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களான்னு சொல்லி கேட்க உடனே எலிஸ் லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணுறான். அந்த பிளான் படி தான் இவனை எப்படியாவது ஆஃபீஸ்லேருந்து வெளியே அனுப்பி ஒரு கேமரா ஃபிட் பண்ணுறக்காக. ஸோ நான் போயிட்டு வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுறேன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தீட்டி அப்படி போயிட்டே இருக்கா. ரைடு வந்துருச்சு அவனுக்கு, இதோ கார் புக் பண்ணிட்டேன், கேப் வந்துடும், நான் கிளம்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தீட்டி சொல்கிறான். சரி ஓகே, ஈவினிங் எனக்கு ஒர்க் முடிச்சுட்டு வர லேட் ஆயிரும், நீ எனக்காகலாம் வெயிட் பண்ண வேணாம், நீ கிளம்பிடுன்னு சொல்லி பேட்டை பார்த்து தீட்டி சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறியா? ஆமாம், உன் இடத்துல ஒரு நாள் நான் இருக்கும்போது இதே ஒர்க்கு நான் பண்ணி தானே ஆகணும், தனியாகவே ஹேண்டில் பண்ணிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்ல இவனுக்கான அந்த ரைடும் வந்துருச்சு, கார் வந்துருச்சு, நான் கிளம்புறேன் பாய் அப்படின்னு சொல்ல, சரி நீ பார்த்து போ, ஒர்க்கெல்லாம் சீக்கிரம் முடிச்சிருன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக தீட்டியை அனுப்பிட்டு சேம் டைம் பேட்டு மேலே வந்து பார்த்தா அங்கே சர்வேலன்ஸ் கேமரா ஒன்று ஃபிட் பண்ணுறாங்க எலிஸோட ரூமில். அந்த புக்ஸ்லாம் நகர்த்திட்டு அந்த கேமராவை ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்காகவே பிளான் பண்ணி தான் தீட்டி எப்படியாவது வெளியே அனுப்பணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஸோ கேமரா ஃபிட் பண்ணுறவர் ஒரு வழியாக ஃபிட் பண்ணிட்டேன் சார், உங்களோட கம்ப்யூட்டர் லேப்டாப் எல்லாத்துலேயும் இருக்கும், செக் பண்ணி பாருங்கன்னு சொல்ல கையில் வச்சுருக்கிற அந்த டேப்பில் வந்து செக் பண்ணி பார்க்குறான். கேமரா நல்லா தான் ஒர்க் ஆகுது. கரெக்டாக பேட்டும் அங்கே வந்துட்டான். எல்லாம் முடிஞ்சுதான்னு சொல்லி கேட்க, எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் சார், வாய்ஸு அப்புறம் வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு சொல்ல இவனும் செக் பண்ணி பார்க்குறான். ஓகே ஓகே எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த ஆள் சரி நான் வரேன் சார்னு சொல்லி அந்த பக்கம் போக, அடுத்து நம்ம பிளான் எக்ஸிக்யூட் பண்ணலாம், இப்போ மீன் வலையில் வந்து மாட்ட போகுது அப்படிங்கிற மாதிரி பேட்டை பார்த்து அப்படியே எலி சிரிச்சிட்டே இருக்கா. அடுத்து நைட்டு இவன் அந்த பென்ட்ரைவை கொடுக்க வந்தான்ல, அதுக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் காரில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வா இப்போ மேலேயே போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் மேலே வர தீட்டி கரெக்டாக பென்ட்ரைவை கொடுத்துட்டு மேலே வர நல்லா மாட்டிக்கிட்டான். ஸோ அதுக்கப்புறம் அந்த கேமராவை எடுத்து, இங்கே பார்த்தியா, இந்த கேமராவில் நீ பேசினது நீங்கள் பண்ணது எல்லாமே அப்படியே கிளியராக ரெக்கார்ட் ஆகிருக்கு, இந்த எவிடன்ஸ் போதும்ல அப்படிங்கிற மாதிரி கையில் கேமராவை வச்சுட்டு அப்படியே தீட்டியை பார்க்க தீட்டிக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. அடப்பாவி லூசுன்னு நினச்சா கடைசியில் இவன் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டானேங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. சரி ஓகே வெளியே ஓடிடலான்னு சொல்லி போக அதுக்குள்ளே அங்கேருந்து ரெண்டு ஆள்க வந்து அப்படியே தீட்டியை பிடிச்சிட்டாங்க. என்னை விடு விடுன்னு இவன் கத்திட்டே இருக்க எலிஸ் அப்படியே அவனை பார்த்துட்டு ஸ்லோ மோஷனில் சார் நடந்து வராரு, நீ என்ன நினைக்கிற, இப்போ உனக்கு வேலை இங்கேருந்து போயிடுச்சு ஓகே, அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்கு அனுப்ப வேணாம்னு நினைக்கிறேன், ஏன்னா உன்னை இந்த வேலையில் வச்சது மிஸ்டர் தீரனை தானே, அவனை மாட்டணும்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, இது பண்ணது நான் மட்டும்தான், அவங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல, ஏண்டா என்னதான் மாட்டினாலும் உன் ஆளை காப்பாற்றணும்னு இப்படி நினைக்கிற பார்த்தியா, எனக்கு தெரியும் யாருமே மாட்டினா அவங்க பாஸுக்கு சின்சியராக இருக்கவங்க கண்டிப்பாக அவனை பற்றி வெளியே சொல்ல மாட்டாங்கன்னு, நீ உயிரோடு இங்கே இருக்கில அதனால நீ இருக்கணும்னா இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லுன்னு சொல்ல, நீங்கள் என்ன பேசுகிறீங்க, என்ன பண்ண போறீங்க என்னங்கிற மாதிரி இருக்க, இப்போ நீ எலிஸோட கம்ப்யூட்டர்லேருந்து எடுத்தீல இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் ஜஸ்ட்டு வைரஸ் மட்டும்தான், அதில் எந்த இன்ஃபர்மேஷனும் கிடையாதுங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். அதை கேட்டோன்னே இன்னும் இவனுக்கு கடுப்பாயிடுச்சு, ஐயோங்கிற மாதிரி இருக்க பக்கத்தில் அப்படியே போய்கிட்டே இருக்கான் எலிஸு. என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கத்திட்டே இருக்க தீட்டியோட மொபைலை கையில் எடுத்துகிட்டு சாரோட ஃபேஸ் லாக்கை காட்டினா சார் அப்போ தான் மூஞ்சியை வர திருப்பிக்கிறாரு. டே திரும்படாங்கிற மாதிரி அவனோட மூஞ்சியை திருப்பிட்டு அவனோட மொபைலையும் ஓப்பன் பண்ணியாச்சு. மொபைலுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்காக இந்தான்னு சொல்லி பார்த்தா ஜேசியை பர்சனலாக நீ மீட் பண்ணியிருக்க, நீங்கள் ரெண்டு பேர் இருக்குங்க பார்த்தீங்களா, என்னென்ன பிளான்டாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி இவங்க ப்ராஜெக்ட் ஏதோ பண்ணுறதுக்காக பேசியிருக்கான். ஸோ அப்புறம் தீட்டி வந்து ஒரு மெசேஜ் பண்ணுறான், நாளைக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஜேஜேக்கு என்ன பிளான் பண்ணுறீங்கன்னு சொல்ல, அப்படியா அந்த பிளான் எல்லாம் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் உன்னோட திங்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து உன்னை அனுப்பிடுறோம், இப்போ உன்னை ஜெயிலுக்கு அனுப்பலை, அதுக்கு பதில் ஸ்டோரேஜ் ரூம் இருக்குல்ல அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கப்பா, போலீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இது நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அப்படியே தீட்டி இழுத்துட்டு போகிறாங்க. விட்றா விட்றான்னு கத்திட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே அந்த பக்கம் போக அடுத்த பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பார்த்துட்டு நாளைக்கு வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியலன்னு எலி சொல்கிறான். அதை கேட்ட பாட்டு ஒன்றும் பிரச்சனையில் வெயிட் பண்ணி தான் சார் ஆகணுங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்க சேம் டைம் அடுத்து அந்த தீரனையை தான் காட்டுறாங்க. அந்த ஜேசி பில்டர்ஸ் அவங்கள பார்க்கறக்காக போய் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கான். என்னை பார்க்கறக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, என்னை பார்க்க அலோவ் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி தீரனை சொல்ல, எனக்கு தெரியும் நீயும் மிஸ்டர் எலிஸும் ரிலேஷன் தானே அப்படின்னு சொல்ல, கம்பெனிக்கு வந்திருக்க என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், நான் உங்ககிட்ட இந்த ஹோட்டல் ப்ராஜெக்டை பற்றி பேச தான் வந்தேன், எனக்கு இந்த ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன், கான்ட்ராக்டராக எனக்கு இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் தெரியும், அதை பற்றி உங்ககிட்ட சொல்ல தான் நான் வந்திருக்கேன்னு சொல்ல, ஓ அப்படியா, நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக தான் இருக்கீங்க, சரி என்ன சொல்ல வந்தீங்க, நான் மிஸ்டர் எலிஸை சூஸ் பண்ணலாமா இல்லை மிஸ்டர் ஃபெயிலாங்க சூஸ் பண்ணலாமா, எது நல்லாயிருக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சூஸ் பண்ணுறது ஃபெயிலாங்க இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு தோணுது, ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட ப்ராஜெக்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க, ஏன்னா அவங்க கண்டிப்பாக உங்களோட ப்ராஜெக்ட்க்கு சூட் ஆவாங்க, மிஸ்டர் எலிஸை விட அவர் பெட்டராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஃபைலை மூடிட்டு சரி ஓகே நீங்கள் சொன்னதை பற்றி நான் யோசிச்சு பார்க்குறேன், கண்டிப்பாக சீக்கிரம் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன் ஓகேன்னு சொல்ல, ஓகே சார் எனக்கு வேறு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது நீங்கள் கிளம்பலான்னு சொல்ல, thank you sir நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அப்படியே சார் போயிட்டாரு. எப்படியாவது எலிஸை தூக்கறதுக்காக இவன் ஃபெயிலாங்க்கு தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறான். அவன் போனதுக்கப்புறம் அங்கேருந்து பேட்டும் எலிஸு வர, பரவாயில்ல நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான், இப்போ நீங்கள் கேட்ட எல்லாமே ரெடியாக இருக்குது, உங்களுக்கான எவிடன்ஸ் கிடச்சிருச்சு, வாய்ஸ் கிளியராக புரியுதுல்லன்னு சொல்ல, ஓகே ஓகே எல்லாம் புரியுது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்சியாரிட்டியாக ஒர்க் பண்ணுறது பேட் மட்டும்தான், பார்த்துக்கோங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் அந்த ஆள் போயிடுறாரு. அவர் போனதுக்கப்புறம் I'm sorry நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் எப்போவோ சொன்னீங்க அவனை பற்றி, நான் தான் அவனை பற்றி நம்பலைன்னு சொல்ல, பரவாயில்ல விடு அட்லீஸ்ட் இப்போவாவது கண்டுபிடிச்சில்லன்னு சொல்ல, சரி ஓகே தீட்டியை அனுப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவனை இதுக்கு மேலே வச்சு என்ன பண்ண போகிறோம், அனுப்ப தான் போகிறோங்கிற மாதிரி எலிஸ் அப்படியே பார்த்துட்டே இருக்க சேம் டைம் அடுத்து இந்த தீரனை ஃபெயிலாங்கோட ஆஃபீஸ்லேருந்து வெளியே வரான். வாயில் அப்படியே ரத்தமாக வருது. ஏண்டா உனக்கு அறிவில மிஸ்டர் ஃபெயிலாங்க்கு கம்ப்யூட்டரில் வைரஸ் ஏற்றி விட்டுருக்கேன்னு சொல்ல, நான் எதுவும் பண்ணலை, நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுங்கள், நான் வேணும்னு எதுவும் பண்ணலன்னு சொல்ல, உனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா அந்த சான்ஸை இப்படி தான் யூஸ் பண்ணுவியாங்கிற மாதிரி அடிச்சுட்டே இருக்க, ஐயோ அம்மா வலிக்குதே அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு இந்த ஆள் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அந்த பக்கம் போகிறான். சேம் டைம் அடுத்து ஏய் எலிஸ் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, இதுக்கெல்லாம் காரணம் நீதானடான்னு முறைச்சிக்கிட்டே இருக்க அடுத்து ஒரு வழியாக தீட்டியை வெளியே அனுப்ப வந்தவொடனே வேகமாக மொபைலை வாங்கிட்டு தீரனைக்கு தான் ஃபோன் பண்ணுறா. ஃபோன் போகவே இல்லை. என்னாச்சு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கியா, நேர்லேயே போய் பேசுன்னு சொல்ல, டே ஒன்று அப்படின்னு சொல்லி பேட் அடிக்கலான்னு சொல்லி தீட்டி போக, இங்கே பாரு ஆல்ரெடி போலீஸ்க்கு உன்னை அனுப்பியிருப்பேன், இவன் சொன்னான்னு தான் உன்னை விட்டுருக்கேன், இதுக்கப்புறம் அவன்கிட்ட எதுவும் பண்ணுறது இங்கே உன் கால் வர்றது கூட வரக்கூடாது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல வேகமாக தீட்டி அப்படியே வெளியே போயிட்டான். இவனை பற்றி மற்றவங்க எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுங்கன்னு சொல்லி பேட்டு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அங்கே இருக்கவங்க எல்லாருமே போயிட்டாங்க. இப்போ எப்படி இருக்குது, எப்படியோ அவனை கண்டுபிடிச்சாச்சு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேட்டு கேட்க, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. அப்புறம் நீ கொஞ்சம் சேஃபாக இரு, நான் இங்கே இருக்கும்போதே பார்த்தீங்களா அவன் என்ன பண்ணுறான்னு, நான் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக அவனை ஏதோ ஹர்ட் பண்ணியிருப்பான், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்கிற மாதிரி எலி சொல்ல, அடுத்த டைம் பார்த்து பெட்டராக இருக்கணும்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருப்பேன், நீங்கள் பயப்பட வேணான்னு சொல்ல, சரி ஓகே, ஒரு வழியாக அந்த கல்பரட்டை நான் பிடிச்சதுக்கு காரணம் நீ தான், உனக்கு ரிவார்டு எதுவும் வேணுமான்னு சொல்லி அவனை பார்த்து கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் வேணாம், என்னோடய டியூட்டியை தான் நான் பண்ணேப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உண்மையான கல்பரட்டை கண்டுபிடிச்சது பேங் தான்னு சொல்ல, நான் பேங்கை பற்றி சும்மா தப்பா சொன்னேன்னு சொல்ல, நான் எதுவும் யோசிக்கல, அவன் உன்னோட எக்ஸாக இருக்கா அவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சார் ஜெலஸ் ஆறாரு. மறுபடியும் சைல்டிஷா, இங்கே பாரு எதுக்கு இப்படி சொல்கிற, நான் சைல்டிஷாலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம், எதுக்கு தேவையில்லாமல் அடுத்தவங்கள பற்றி பேசுகிறீங்க, சின்ன பசங்க தான் அந்த மாதிரி ஒருத்தர் கொண்டு வந்து இன்வால்வ் பண்ணுவாங்க, உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்க, ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அமைதியாக இருக்க. அதுக்கப்புறம் சரி ஓகே அதெல்லாம் விடு, இதை பற்றி எதுவும் பேச வேணாம், நம்ம டாப்பிக்கே வரலாம், உனக்கு ரிவார்டு வேணுமா வேணாமா, என்ன ரிவார்டு வேணும்னு சொல்ல, நான் உனக்கு தர ரெடியாக இருக்கேன்னு சொல்ல, ரிவார்டு ஓகே ரிவார்டு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க போதும் அப்படின்னு பேட்டு சொல்கிறான். சரி சரி ஓகே நீ கேட்டபடி உனக்கு சாப்பாடே வாங்கித்தரேன், ஆனால் ஒன்று பிளேஸை நான் தான் சூஸ் பண்ணுவேன்னு பேட்டு சொல்கிறான். ஓ அப்படியா, சரி ஓகே உன் விருப்பம், எப்படி வேணாலும் சூஸ் பண்ணுன்னு சொல்ல, ஹாட்டாக இருக்குது சார் உள்ளே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நின்ன பிரச்சனைன்னு வேகமாக அப்படியே பேட் உள்ளே போக அவனை ஃபாலோ பண்ணிட்டு இன்னும் போயிட்டான். அதுக்கப்புறம் ரோட் சைட்லலாம் ஷாப் இருக்கும்ல, அந்த மாதிரி ரோட்டு கடையில் தான் ஷார் ட்ரீட் வைக்கிறாரு போல். ஏண்டா இதைத்தான் நீ சூஸ் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி எலிஸ் கேட்க, ஆமாம் நீங்கள் போகும்போதெல்லாம் எப்பயுமே லக்ஸரியான ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு ஹோட்டலுக்கு தான் போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துல உங்களை சாப்பிட வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஸோ நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடுவீங்களா இல்லையான்னு ஒரு கவலையாக இருந்தது, அதான் உங்களை இன்வைட் பண்ணேன்னு சொல்ல, ஏன் நான் இங்கெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு நீ நினைக்கிறியா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் எங்கே வேணாலும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி எலிஸ் சொல்கிறான். அதுக்குள்ளே அவங்க ஆர்டர் பண்ண ஃபுட்டு, அப்புறம் ப்ரமோஷனுக்கு அந்த ஒரு ஜூஸ் வரணும்ல, அந்த ஜூஸ் அப்படியே அங்கே வர, வாவ் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி ஜூஸை பார்த்துட்டே சார் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எலிசை பார்த்து கேட்க, நல்லா இருக்குது, டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, பட் அது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும் போல், நான் தான் சொன்னேன்ல இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடுங்கன்னு சொல்லி சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். எல்லா ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருக்குது, பட் அது எல்லாமே எலிஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குது, அவனால் சுத்தமாக சாப்பிடவே முடியல, ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்றான்.
அப்புறம் எலிஸ்க்கு இவன் ஊட்டி விடுறது, இவன் அவனுக்கு ஊட்டி விடுறதுன்னு ரெண்டு பேரும் அங்கே கூட ரொமான்டிக்காக ரோட்டு கடையில் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, ஆனால் ஆனா அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் ஃபேஸை பார்க்கணுமே, சரியான காரம் போல் ஆ ஆன்னு சொல்லி அலறி அலறி தான் சார் சாப்பிட்றாரு. ஆ காரமாக இருக்குது காரமாக இருக்குன்னு ஒரு வழியாக எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டான். மேலே போட்டிருக்க கோட்டெல்லாம் கழட்டிட்டு ஷர்ட்டெல்லாம் கழட்டிட்டு ஆ ஆன்னு சொல்லிகிட்டே இருக்க அவனை பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே பேட் இருக்கான். இருங்க ஹெல்ப் பண்ணேன்னு சொல்ல அவன் கையை பிடிச்சி கிஸ் பண்ண போக, ஹலோ என்ன அட்வான்டேஜ் அடிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி பேட்டு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குது ஸ்பைஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா ஃபுட்டையும் சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களேங்கிற மாதிரி பேட்டு கேட்க, உங்களுக்கு இந்த சாப்பாடு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ரொம்ப பிடிச்சிருக்கு, அது எப்படி எனக்கு பிடிக்காம போகும், நீ கூட்டிகிட்டு வந்த இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எலிஸ் அப்படியே அவன்கிட்ட பேச அதை கேட்டுட்டு பேட் அப்படி லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். இது ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குது, ஸோ இவ்வளோ ஸ்பைஸியாக சாப்பிட மாட்டீங்க ஹேண்டில் பண்ண மாட்டீங்கன்னு நினச்சி தான் கூட்டிகிட்டு வந்தேன், பட் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டீங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே பேட்டு சிரிச்சிட்டே இருக்க, சேம் டைம் அடுத்து இங்கே வாயில் நல்லா அடி வாங்கிட்டு தீரனை அப்படியே உள்ளே வந்துட்டுருக்க தீட்டி அவனுக்காக வெயிட் பண்ணிருக்கான். ஏய் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அவனை பார்க்கறக்காக பக்கத்தில் போக அவன் இவன் திரும்பி கூட பார்க்கல, அப்படியே முறைச்சிக்கிட்டே நிற்கிறான். உனக்கு அடிபட்டிருக்கா அப்படின்னு சொல்ல, கையெடு முதல்ல, ஆமாம் எனக்கு அடிபட்டிருக்குதான், நீயும் வேணா அடிக்கிற மாதிரி இருந்தால் அடிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி திறனை அவனை பார்க்க, I'm sorry நான் நினச்சி கூட பார்க்கல, பேட்டு நம்மளை கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்ல தீரனைக்கு செம்ம ஷாக் ஆயிடுச்சு. என்னது பேட்டு கண்டுபிடிச்சிட்டானா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, அவன் பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி தீட்டி எல்லாத்தையுமே சொல்ல தீரனைக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. ஓ அப்போ நீ மாட்டிக்கிட்ட அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக அப்படியே திரும்புகிறான். நான் உன்னை நினச்சி கூட பார்க்கல, சரியான லூசராக இருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்க, இந்த மாதிரிலாம் பேசாத, நான் எல்லாத்தையும் உனக்காக தானே பண்ணேன், நான் உன்னை லவ் பண்ணேன், அதுக்காக இதெல்லாம் பண்ணேன், உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்ல அதை கேட்டுட்டு இவன் அப்படியே வில்லத்தனமாக சிரிச்சுட்டு, என்னது நீ என்னை லவ் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு அவன் கழுத்தில் கை வச்சுட்டு ப்ரூவ் பண்ணு, அப்போ நீ ப்ரூவ் பண்ணு, பேட் அங்கேருந்து தூக்கு, பேட் மட்டும் எலிஸ் கூட இல்லை எலிஸ்னால ஒன்றுமே பண்ண முடியாது, அது உனக்கு தெரியும்ல, ஸோ அதை மட்டும் நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி கழுத்தில் கை வச்சுட்டு கொஞ்சம் ஓவராக பேசிகிட்டு இருக்கான் வில்லத்தனம். நான் உன் காயத்துக்கு மருந்து போடுறேன்னு சொல்லி தீட்டி பக்கத்தில் வர, தள்ளு முதல்ல, நான் சொன்னதை பண்ணு, பண்ணிட்டு அதுக்கப்புறம் வா, அதை முடிச்சுட்டு என்னை வந்து பாரு, அதுலேயும் நீ தோற்று போயிட்ட, என் கண்ணு முன்னாடி நீ வரவே கூடாது சரியா அப்படிங்கிற மாதிரி அப்படியே கத்திக்கிட்டே இருக்கான். இதை கேட்டுட்டு தீட்டிக்கு ஒரு மாதிரி இருக்குது. தீட்டி அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். இவன் வில்லத்தனமாக உட்காந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கான். சேம் டைம் அப்புறம் ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு பேட்டோட வீட்டுக்கு தான் வராங்க. நீங்கள் முதல்ல போய் டாய்லெட் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எலிஸை பார்த்து பேட்டு சொல்ல, ஏன் எதுக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா குளிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அது நான் எதுக்கு சொன்னேன்னா முதல்ல நீங்கள் டாய்லெட் யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா நிறைய தண்ணி குடிச்சிட்டிங்கல்ல, ஸோ அதனால சொன்னேன், முதல்ல போய் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி பேட்டு பார்க்க, ஓ அப்படியா, சரி சரி நான் வேறு மாதிரி நினச்சேன், நான் வேறு மாதிரிலாம் எதுவும் சொல்லலைங்கிற மாதிரி போக, சரி சரி நான் யூஸ் பண்ணுறேன் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனை பார்த்து சிரிச்சுட்டே அப்படியே அவங்க நிற்கிறான்.
நான் சும்மா உன்னை டீஸ் பண்ண தான் சொன்னேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது சரியா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, நான் நிறைய டைம் எடுத்துப்பேன் உனக்கு ஓகேவான்னு சொல்லி கேட்க, என்ன வேணுமோ பண்ணுங்க எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி அவனை பார்த்து அப்படியே எலிஸை பார்த்து பேட்டு சிரிக்கிறான். நீயே சொல்லிட்டீல அப்போ நிறைய டைம் எடுத்துக்கலாங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க. சேம் டைம் அடுத்து தீட்டி நல்லா அவன் கழுத்தை வேற பிடிச்சி இது பண்ணிட்டானா, ஸோ வலிக்குதுப்பாங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுட்டு நிற்கிறான். அப்படியே வெளியே வரும்போது பேட்டை எப்படியாவது தூக்கணும், எலிஸ் அப்போ தான் ஒன்றும் இல்லாமல் ஆவான் அப்படிங்கிற மாதிரி இந்த தீரனை சொன்னது எல்லாத்தையுமே அப்படியே தீட்டி யோசிச்சு பார்த்துட்ருக்கான். ஏதோ பிளான் பண்ணுவான் போல. அப்புறம் ரெண்டு பேரும் பாத் டப்பில் உட்காந்துருக்காங்க. ஒரு வழியாக சுச்சு வேலையெல்லாம் எலிஸ் முடிச்சிட்டான் போல். இன்றைக்கி நீ பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸ்னு பேட்டை பார்த்து கேட்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்ல, நான் நினச்சேன் தீட்டியை நீ டீல் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அந்த பேங்கோட ஸ்டோரி உங்ககிட்ட கேட்கவே இல்லையில சொல்லு அப்படின்னு சொல்ல, எது என்ன கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். நான் தான் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்ல, இல்லையே நீ எதையும் கரெக்டாக சொல்லலை, சொல்லு மறுபடியும் நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன் சொல்லுன்னு சொல்லி அவன் காதில் போய் ஹஸ்கி வாய்ஸில் அப்படியே கேட்குறான். என்னத்த சொல்கிறதுங்கிற மாதிரி பேட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அவள் என்கிட்ட மறுபடியும் உன் கூட ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொன்னான். அதுக்கு நான் வேண்டாம் அப்படின்னு அவகிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நான் லவ் பண்ணுற ஒருத்தர் என் கூட இருக்காருன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேட் அவனை திரும்பி பார்க்க இவன் அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்க அந்த கிஸ்ஸோட லென்த்தினஸில் அப்படியே பேங்கு கூட பேசினதெல்லாம் பேட்டுக்கு ஞாபகம் வருது. ஆமாம் நான் மிஸ்டர் எலிஸை லவ் பண்ணுறேன்னு சொல்ல, என்னது நீ மிஸ்டர் எலிஸை லவ் பண்ணுறியா? நீ அதில் கிளியராக தான் இருக்க, ஆனால் அவர் அதில் கிளியராக இருக்காரா? யோசிச்சுப்பாரு. என்கிட்ட ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ கொடுக்கும்போதே நீ அவரோட அசிஸ்டண்ட்டுன்னு தான் சொன்னார். உங்களோட லவ்வை வெளியே சொல்லக்கூட அவரு ரெடியாக இல்லை. இந்த மாதிரி கிளியரே இல்லாத ஒருத்தர் கூட நீ உன்னோட ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கணும்னு நினைக்கிறியே, அது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பேங்க் சொல்லியிருப்பாள்ல, அது அப்படியே கண்ணு முன்னாடி வருது பேட்டுக்கு. அதை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். சார்னால கிஸ்ஸை என்ஜாய் பண்ண முடியல. டக்குன்னு ஒரு செகண்ட் அப்படியே தள்ளிட்டான். எலிஸ் கேட்குறான், என்னாச்சு உனக்கு, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அப்படின்னு சொல்ல, நீ ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வரலான்னு நினைக்கிறியா? அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாகவே உட்காந்துருக்கான். வேற என்ன, ஏன் உன் ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்குங்கிற மாதிரி எலிஸ் அப்படியே அவனை பார்த்து கிட்ட கேட்டுகிட்டே இருக்க, அது வந்து நான் உங்களுக்கு யார் அப்படின்னு சொல்லி பேட்டு கேட்க, என்னடா இவன் பொசுக்கு நீ இப்படி கேட்டானேங்கிற மாதிரி எலிஸ் ஒரு செகண்ட் அவனை அப்படியே உத்து உத்து பார்த்துட்டே இருக்கான். பேட் அமைதியாக இருக்க, இப்போ எதுக்கு இதை பற்றி பேசணும்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி எலிஸ் கேட்குறான். அது நான் தெரிஞ்சுக்கணும், உங்களால் பதில் சொல்ல முடியலையா இல்லை பதில் சொல்ல விருப்பம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். நானும் மிஸ்டர் கிம்மும் உங்களுக்கு ஒன்று தானேன்னு சொல்லி கேட்க, இப்போ எதுக்கு அவனை இதில் இன்வால்வ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி எலிஸ் கேட்குறான். அது உண்மைதானே? புரியும், உங்களுக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும்ல கிம்மை, என்ன மாதிரியே பிடிக்குமான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதை கேட்டுட்டு எலிஸ் எதுவுமே பேசல. அதுக்கு மேலே அங்கே இருக்க பிடிக்காம பாத்டப்லேருந்து வேக வேகமாக அப்படியே எழுந்திரிச்சு கீழே இறங்கி வந்து நிற்கிறான். இப்போ என்ன உனக்கு தெரிஞ்சுக்கணும், உனக்கு பதில் வேணும் அவ்வளோதானே, பதிலை நானே சொல்கிறேன், நீயும் கிம்மும் ஒன்றும் கிடையாது, இப்போ உனக்கு திருப்தியான்னு சொல்லி கேட்க அதை கேட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது பேட்டுக்கு. அப்போ நான் உங்களுக்கு யார் அதை சொல்லுங்கள், அதான் நான் தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி அவனை பார்த்து கேட்க அதுக்கு எலிஸ்க்கு பதில் எதுவும் சொல்ல முடியல. அப்படியே ஒரு மாதிரி திணறிட்டே அவன் நிற்கிறான். அது வந்து நீ போதும் போதும், எனக்கு புரியுது, உங்களுக்கு மிஸ்டர் கிம் எப்படின்னு எனக்கு தெரியும், நீங்கள் எல்லாத்தையும் திங்க் பண்ணுவீங்க, அது எல்லாத்தையுமே அவர் சரி பண்ணுவார், உங்களோட ஸ்லீப்பிங் பார்ட்னர், அது உங்களோட ஃப்ரெண்டு வித் பெனிஃபிட் வேறு, பட் நான் அப்படி கிடையாதுல்ல, நான் உங்களுக்கு யாருன்னு உங்களால் சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்க. இங்கே பாரு, நீ எதுக்கு என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிற, ஏன்னா நான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா கிளியர் பண்ணிக்கிட்டா தான் நல்லது, நான் ஒரு முட்டாளாக இருக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி இருக்க ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு புரியும், நான் உங்கள் கூட இந்த ஜேசி ப்ராஜெக்டை முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன்னு சொல்ல பேட் என்ன பேசுகிற அப்படிங்கிற மாதிரி எலிஸ் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க. என்னாச்சு பேட் உனக்குன்னு சொல்லி கேட்க அதை கேட்டோடனே அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்னால் இதே மாதிரி உங்கள் கூட இருக்க முடியாதுன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறான். என்னடா இவன் இப்படி பேசுகிறானேங்கிற மாதிரி அமைதியாக எலிஸ் அவனை பார்த்துட்டே இருக்க அது வந்துன்னு சொல்லி லைட்டாக அப்படியே ஃபேஸ் கிட்ட கையை கொண்டு போகிறான். வேணாம் தொட வேணாங்கிற மாதிரி அப்படியே அவனை தள்ளி விட்டுட்டு I love you, நான் உங்களை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன், எப்பயுமே உங்களை லவ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன், ஆனால் எனக்கு என்னோடய டிக்னிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம்னு தோணுது, ஸோ வேண்டாம், இதுக்கப்புறம் இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பேட் அப்படியே எமோஷ்னலாக பேசுகிறான். ஸோ அதை கேட்டோடனே எலிஸ்க்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. பேட் அது வந்து நீ அப்படின்னு சொல்ல ப்ளீஸ் வேண்டாம், இதோடு விட்டுடலாம், இங்கேருந்து போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதை கேட்டுட்டு போக மாட்டேங்கிற மாதிரி அவன் அப்படியே அவனை பார்த்துட்டு தலையாடிட்டே நிற்கிறான். ப்ளீஸ் போங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான் பேட்டு. அதை கேட்டோன்னே எலிஸ்க்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. எலிஸ் அந்த பக்கம் போக பேட் அப்படியே அதை பற்றி திங்க் பண்ணிட்டே நின்றுட்டுருக்கான். இதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.